ஆனால் இந்த கம்ருதீன் பாரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் யார் மிகப்பெரிய ஒரு ஏமாளியாக இருக்காங்க அப்படின்னா என்னையை கேட்டேன்னா அது பாருவை தான் சொல்லுவேன். paaru கம்ருதீன் மீது அளவு கடந்த காதல்லையும் அளவு கடந்த வேற மாதிரி கூட சொல்லலாம், காட்சின்னு கூட சொல்லலாம், அளவு கடந்த பாசம், அன்பு, காதல், காட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து முற்றிய நிலையில நம்ம பாரு வந்திருக்காங்க. அது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் நம்ம கம்ருதீன் கண்டென்ட்டுக்காக மட்டுமே இதை வந்து பண்ணுறாரு. அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக நம்மளுக்கு வந்து தெரியுது. நேற்று வீட்டுக்குள்ள பயங்கரமான பிரச்சனை போச்சு. நேற்று ஆஃப் டே எபிசோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து இருந்தாங்க. பயங்கரமாக சுட சுட வந்து சண்டை போடுறது, சேர்றது, சண்டை போடுறது, சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல் டே வந்து இருந்தது. என்னத்தை அப்படி வந்து பேசினாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வீக் வந்து ஃபேமிலி ரவுண்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வருவாங்க. பாருடைய ஃபேமிலி கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து இருக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆஃபர் வந்து கிடைச்சிது ஆத்திரை கிட்ட இருந்து. அதனால பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் பாருடைய ஃபேமிலி வந்து வீட்டில் இருக்க போகிறாங்க. அந்த இடத்துல வரப்போகிறது யார் அப்படின்னா பாருடைய அம்மா வந்து வராங்க. அது வந்து தெரியும். அதனால நம்ம பார்வதி ஏற்கனவே செம பயத்தில் வந்திருக்காங்க. அம்மா வந்து என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, நம்ம என்னமெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், தனியறையெல்லாம் போயிருக்கிறோம், பல்லாந்த பல்லாந்தெல்லாம் பேசினுக்கிறோம், நம்ம அம்மா வந்து என்ன மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புலம்பலே நம்ம பார்வதி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இது சம்மந்தமாக நம்ம கம்ருத்தின்கிட்டயும் நம்ம பார்வதி வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அம்மா வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொன்ன உடனே கம்ருதீன் வந்து அந்த இடத்துல அவர் வந்து சொல்றாரு, அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, அவங்க வந்து என்ன என்னை வந்து அடிச்சிட போறாங்க, அடிச்சாலும் நான் வந்து அடி வாங்கிக்கிறேன், என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கம்ருதீன் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் அது ஒன்றும் இல்லைடா, உனக்கு ஓகே தானே அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. அதாவது நம்ம பார்வதி அவங்களுடைய அந்த மைண்ட் தாட் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு ரிலேஷன் வந்துருக்கு, ஸோ இதை வந்து நம்ம வந்து க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அம்மா வருவாங்க அப்படின்றப்ப ஸோ அவங்க கிட்ட நம்ம வந்து பேசிக்கலாம், அவங்க ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, ஏதாவது பிரச்சனை மாதிரி ஆகுனாலும் ஸோ அந்த இடத்துல ஓப்பனாக வந்து ரெண்டு பேரும் வந்து பேசலாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், நாங்கள் வந்தாலும் மேரேஜ் பண்ணிக்குவோம் அப்படின்ற அந்த ஒரு கோணத்தில் பேசலான்ற மாதிரி பார்வதி வந்து பேச வராங்க. அது வந்து தெளிவாக புரியுது. ஆனால் நம்ம கம்ருதீன் அந்த இடத்துல அவர் பேசுறதும் அந்த இடத்துல அவர் வந்து அந்த பிளேட்டை வந்து திருப்பி போடுறது, கவரை போடுறதுன்னு சொல்லுவார்ல, அவரே சொன்னார் ஏற்கனவே, கவரை போடுறன்றோம்ல, கவரை போட்டு சாப்பிடணுன்றோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு பார்த்தீங்கன்னா பிளேட்டையே திருப்பி போட்டு சாப்பிட்றாரு. அந்த மாதிரியான விஷயத்தான் நம்ம கம்ருதீன் வந்து பண்ணுறாரு. இருக்கிற வரைக்கும் நல்லா பார்வதி கூட நல்லா ஜ ஜல்சா பண்ணிட்டு ஜாலியாக வந்து இருந்துட்டு கடைசியில் ஃபேமிலி வந்து வராங்க அப்படின்றப்ப ஸோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவரே சம்மந்தம் இல்லாமல் பேட் டச் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வந்து நான் உன்னை பேட் டச் பண்ணனா, நீ அன்னைக்கு வந்து வாட்டர் மேனக்கிட்ட என்ன சொன்னேன், அன்னைக்கு வந்து என்ன பேசுனேன், உன்னோட சம்மந்தம் இல்லாமல் நான் எப்படி உன்னை தொடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பேட் டச்ன்ற வார்த்தையை வந்து தேவையில்லாம உள்ள இழுத்துன்னு வந்து விட்டு நம்ம பார்வதி கிட்ட வேணும்னே வந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்றாரு, ஒரு ட்ராமா வந்து கிரியேட் பண்றாரு. இது வந்து நல்லாவே தெரியுது. பார்வதி அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அம்மா வருவாங்க, ஸோ அந்த இடத்துல நம்மள மேல ஒரு கோபம் இருக்கும், நம்ம வந்து பண்ணக்கூடிய அந்த விஷயத்த பார்த்தா அவங்க வந்து கொஞ்சம் கோபமாக வந்து வருவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து தெளிவு பண்ணிடலாம் அம்மா கிட்ட அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி வந்து கம்ருத்தீன் கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம கம்ருத்தீன் ஆஹா விட்டா நம்மளைய வந்து கல்யாணம் பண்ணிடுவா போலே, நம்மளை கல்யாணம் பண்றதா இவருடைய உச்சக்கட்ட பிளானா இருக்கும் போலே, இதில் வந்து பலியாடா மாட்டக்கூடாதா, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு விட்டு கழட்டி விட்டு ஓடுன்றா அப்படின்ற அந்த மைண்ட் தாட்ல நம்ம கம்ருத்தீன் இருக்கிறாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. என்ன வேணாலும் சொல்லிக்கோ அப்படிதான் சொல்லிட்டு பேட் டச் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு, நான் உன் சம்மந்தம் இல்லாமல் உன்னை தொடுவேனா, ஒரு பொண்ணு சம்மந்தம் இல்லாமல் தொடுற அளவுக்கு நான் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து எச்சத்தனமானவன் கேவலமானவன் வந்து கிடையாது, எங்கள் அம்மா சத்தியமாக நான் வந்து உன்னை வந்து தொடலை, தப்பாக நடந்துக்கல, பேட் டச் பண்ணல பேட் டச் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறாரு. தொட்டது பட்டது எல்லாமே வந்து ஓகே. அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சம்மந்தம் இல்லாமல் நான் உன்னை தொட்டேனா, சம்மந்தம் இல்லாமல் நான் உன்னை தொடுறேன், உனக்கு விருப்பம் இல்லாமல் நான் உன்னை தொடுறேன் அப்படின்னா அது பேட் டச்சு. ஒருவேளை நீயும் விருப்பப்பட்டு நானும் விருப்பப்பட்டு ரெண்டு பேரும் தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஃபீலிங், அது வந்து லவ், அது வந்து வேற அப்படின்ற மாதிரி ஒரு வடையை பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருத்தின் திருப்பி திருப்பி வந்து போட்டு சுத்துனே இருக்கிறாரு. அந்த வடையும் பார்த்தீங்கன்னா தீஞ்சு கருகி போயிடுச்சு. இருந்தாலும் அந்த வடையை வந்து விடாம அதையே திரும்ப திரும்ப வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, நீ வந்த, நீ என்கிட்ட வந்து பேசுன, நீயும் பேசுன நானும் பேசுனேன், ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு ஃபீலிங் இருந்தது, அதனால நம்ம வந்து அப்படி இருந்தோம். ஆனா இந்த இடத்துல நீ இந்த லவ் காதல் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து வராத, தயவு செஞ்சு உனக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு மட்டும்தான் ஒரு வார்த்தையை வந்து சொல்ல, மற்றபடி எல்லாத்தையும் வந்து தெளிவாக நம்ம கம்ருத்தின் வந்து பேசுறாரு. ஆனா சரியான கேடியில, அதாவது கேடியிலும் கேடி, கேடுகட்ட கேடி அப்படின்னா அது வந்து நம்ம கம்ருத்தின் தான் அழகா வந்து பிளான் பண்ணி பார்வதியை ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட்டுக்காக. ஆனால் பார்வதி தான் வந்து கம்ருத்தினை கண்டென்ட்டுக்காகவும் ஏதாவது பிரச்சனை வரணும் அப்படின்னா ஒரு அடியாள் மாதிரி வந்து பயன்படுத்தி இருந்தாங்க நம்ம பார்வதி. ஆனால் பார்வதியே கதிகலங்க விட்டு காலில் விழுந்து கதற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருத்தின் வந்து கெஞ்ச விடுறாரு. பார்க்கறதுக்கே வந்து ஒரே தமாசா தான் இருக்கு. பார்வதி நினைச்சா கொஞ்சம் வந்து சங்கடமாக தான் இருக்கு. அவங்க ஃபேமிலி வந்து என்ன பண்ண போறாங்கன்றது அடுத்த சம்பவம் வந்தாலும் பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பாவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சரி விருடி பார்த்துக்கலாம் விடி, நீ ஒன்று நினைச்ச அங்கே நடந்தது வேற ஒன்று, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்தால் நடக்கும், எது நடக்கும் அதுதாண்டி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து மகளை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் வெளியில போவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நன்றிகள்.